அன்பு உறவுகளே வணக்கம். இப்பொழுது நேரம் ஐரோப்பாவில் 9 மணி. எல்லாரும் நலம்தானே? அந்த நலத்தோட ஒரு செய்தியை உங்களுக்கு நான் நாளாந்தன் சொல்கிற ஆள் தானே, உங்களுக்கு செய்தி நீங்கள் கேட்டு பலன் அடைஞ்சவர்களும் இருக்கேன். இப்போ எங்களோட எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் வந்துட்டோம், புலம்பெயர்ந்து வந்துட்டோம், நாட்டை விட்டு வந்துட்டோம் என்றால் அவங்க நாட்டை இருந்து வாழ்கிற போது நாம் என்ன சொன்னோம்? இதுதான் நம்ம தேசம் அம்மா, இதுதான் நாங்கள்னு சொன்னோம். புலம்பெயர்ந்த மண்ணில் வந்தபோது இதுதான் நம்ம தேசம் அண்டு எங்களோட பேர பிள்ளைகள் அல்ல பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லி கொடுக்கணும் அல்லவா? அப்படி அண்டு வந்து ஒரு முக்கியமான கட்டத்தை நான் நிற்கிறேன். இப்போ நாட்டில் பஞ்சம் பஞ்சம் வாரது எதுக்காக? கொஞ்சம் போகிறோம் சுடு. பஞ்சம் ஏன் வாரது? நாங்கள் கை கட்டி கண்டு இப்படியே இருந்தால் வீட்டு தோட்டங்களை செய்து, நாட்டு தோட்டங்கள்ன்றது தேசத்தில் ஊரில் இருக்குது, புலத்திலேயும் இருக்குது, பெரிய தோட்டங்கள் இருக்குது. நாங்களே வசதி உறிஞ்சிய ஆட்கள் வீட்டில் உள்ள சின்ன தோட்டத்தை நமக்கு பிடிச்ச மாதிரி இந்த என்ன சொல்கிறது, இந்த பழத்தோட்டம், தக்காளி பழம், அப்படி சின்ன சின்ன தோட்டம் தான் செய்வேன். நான் எனக்கும் அங்கே பக்கத்தில் இருக்குது பெரிய தோட்டம், அங்கே 4 பேர் நிற்கணும், வேலை செய்யணும். இது எந்த வீட்டில் இருக்கிறது தானே. அப்போ நான் அதை தோட்டத்தில் இப்போ ஆர்பை அன்னு சொல், நெதர்லாந்து ஆர்பை அண்டா
ஸ்ட்ராபெரி.
என்ன?
ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி அது கட் பண்ணலாம் இல்லை?
மேலே நீங்கள் சொல்லலாம்.
ஸ்ட்ராபெரி. இந்த தாத்தாவுக்கு எந்த நேரமும் வாயில வருமோ தெரியாது, நல்லது வரும், சின்னது சூடு ஒரு பக்கம் தண்ணி. அப்ப இப்ப நான் தோட்டத்துக்கு போவோம், வாங்க பார்ப்போம். ஆனால் நீங்கள் நெக்க வைங்க இப்படி எல்லாம் போட்டுட்டு குளிரண்டு வெயில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் தோட்டம் செய்கிற போது கொஞ்சம் கடுமையாக நமக்கு குளிர் வருமில்ல. பாருங்க, தோட்டம் காட்டுங்க, தோட்டம் காட்டுங்க, பூந்தோட்டம். இந்த விளையாட்டுல காட்டுங்க, புள்ளியால் வேற குழந்தைகள் காட்டுற விளையாட்டு காட்டுங்க. ஆர்வை இது இதில் இருக்கு, நீங்கள் பார்க்கணும், உங்களுக்கு உலகம் தானே. இது சொல்ல நாங்கள் வாய் வேறு மாதிரி மாறி போட்டுரும், வாயில் சொல்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. பாருங்க, சாக்கில் இருக்குது. சாக்குன்னா இந்த பிளாஸ்டிக் பேக்கு.
இது வீட்டு தோட்டம்னு சொல்லி சின்ன இடங்கள்ல இப்ப ஆரம்பிச்சிருக்குது. இது எத்தனை தோட்டம் பெற எனக்கு அங்கால இருக்குது, கொஞ்சம் தள்ளி இருக்குது. 4 பேர் அந்த தோட்டத்தில் இருக்காங்க. அந்த என்ன பழ வகை, தக்காளி பழம் எல்லாம் இருக்குது. இப்போ இதை நான் என்ன சொன்னா, இதை ஒரு லைனுக்கு எடுத்து வித்தியாசமாக, உலகத்தில் வித்தியாசமாண்டு வந்து உலகத்தில் உலக அழிஞ்சது இருக்குது வித்தியாசமாண்டு. ஆனால் வித்தியாசம் இல்லை, இருக்கிறத பாவிச்சு போட்டால் அது ஒரு வித்தியாசம்தான். அது வேற வழி இல்லையா? இருக்கிறத பாய்க்கணும், இல்லாத போட்டு வித்தியாசம் ஆக்கக்கூடாது. உள்ளதுல ஒரு வித்தியாசம். <laughs> இந்த தோட்டம் தாத்தா இப்போ வந்து இந்த இடத்துல 30 வருஷம் இங்கே வந்து, இந்த இடத்துல ஒரு 25 வருஷம் நான் நினைக்கிறேன். கணக்கு பார்க்க தெரியல, தாத்தா கணக்கு தெரியாது. வந்து 30 வருஷம் நாட்டை விட்டு வந்தா இந்த இந்த பேர புள்ளிகளுக்கு தோட்டம் என்ன இருக்கு, என்ன இது பழமே காட்ட வேணாம். காட்டி அவங்களும் நாளைக்கு நான் மண்டையை போட்ட பிறகு தோட்டத்தை காட்டுவான். அவன் வாரிசுக்கு அவன் தோட்டத்தை காட்டுவான். இப்ப நான் பழக்கம் இந்த செல்லங்கள் கொடுக்குற மாதிரி புள்ளிகளுக்கு அளவோட கொடுக்கணும். செல்லம் கொடுக்குற போது அதுகளுக்கு மெல்ல மெல்ல பாடத்தை ஊட்டுங்க. அழுதா போல அழுது உளுந்தா போல இனிப்பை காட்டாது. முதல்ல இந்த பூச்சி வருது. இப்போ குழந்தைகளுக்கு பூச்சி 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 அதிகம். பூச்சியை நிப்பாட்டுங்க. இப்பொழுது நாளை உங்களுக்கு இந்த காணொலியை வரும். அன்பு சொந்தங்களே, காணொலிங்க வடிவா பாருங்க. பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சது வடிவா நீங்க எழுதுங்க. தோட்டம் வேணுமா? நன்றி, வணக்கம்.